ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கொஞ்சம் நடுவில் கேப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, வந்து வீடியோஸே போட முடியல. கொஞ்சம் சரி நிறைய கேப் ஆகிடுச்சு. நானும் ஒர்க்கு அது இதுன்னு கொஞ்சம் ஸோ மெனி ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு. நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணீங்க. எனக்கு ஒரு 50 மெசேஜ் கிட்ட வந்துச்சு எனக்கு இன்ஸ்டாவில். என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி சோகமாக வீடியோ போடுறீங்க, ஏன் இப்படி சோகமாக ரீல்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி. வேறு ஒன்றும் இல்லை, என்னோடய ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு தெரியும். நார்மலாக அந்த இஷ்யூஸ் தான் போயிட்டுருக்கு, வேறு ஒன்றும் புதுசாக இல்லை. என்ன சொல்கிறதுனா, நான் வந்து ஒரு விலாகாக எல்லாருமே பண்ணுறது ஆசைப்பட்டு தான் நானும் வந்து பண்ணினேன். ஓகேவா? எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை நடிக்கணும், இந்த மாதிரி ஏவிஎம் ஸ்டூடியோவில் வந்து நம்ம ஒரு வாட்டியாச்சும் போகணும், ஒவ்வொரு ஃபிலிம் ஸ்டூடியோக்குள்ளேயும் நம்ம ஒரு வாட்டி போகணும், ஒவ்வொரு படத்தில் ஆக்ட் பண்ணணும், ஒரு சீரியலில் ஆக்ட் பண்ணணுன்றது சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து இது ஆசை. ஒவ்வொருத்தவங்க நடிக்கும்போது அதை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு நடிக்க ரொம்ப பிடிக்கும். எனக்கு வருதோ இல்லையோ எனக்கு பர்சனலாக பிடிக்கும். நான் அதை வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு 2-3 சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வந்தீங்கன்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய இதில் என்னோடய வீடியோஸில் அது இருக்கும். என்னோடய சீரியல் அந்த இதோடு போட்டிருப்பேன். அண்டு படத்துலேயுமே நான் வந்தேன். அதுவும் எனக்கு விஜய் சார்னா ரொம்ப பிடிக்கும். அவரோட படத்துலேயே நான் வந்தேன். சின்ன கேரக்டராக இருந்தாலுமே நான் பேசுகிறேனோ இல்லையோ, எனக்கு அந்த கேரக்டரில் நான் அந்த படத்தில் நான் இருக்கேன்றது எனக்கு வந்து ஹாப்பினஸ்ஸு. அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி இன்ஸ்டா இந்த டிக்டாக்லாம் வந்து ஃபேமஸாக இருந்தது. டிக்டாக்ல வந்து 1 மில்லியன் கிட்டே இருந்துச்சு எனக்கு அந்த லைக்ஸு அது இதுன்ட்டுலாம். நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, நிறைய இருந்தாங்க. காலேஜ் டைமில் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் வீட்டில் ப்ராப்ளம்னால எனக்கு பண்ணக்கூடாதுன்னு சொன்னதால் நான் வந்து பண்ணதை விட்டுட்டேன். அப்போ விட்டுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவேன் வேறு ஒரு ஃபோனில். மறுபடியும் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுவேன். அப்புறமா டிக்டாக் போயிடுச்சு. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுவேன். மறுபடியும் யாராவது திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதோட நான் விட்டுடுவேன். மறுபடியும் இதே மாதிரி நான் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனோடனே சரி நீ பண்ண ஸ்டார்ட் பண்ணுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட பெர்மிஷன் கேட்டேன். எனக்கு இது கனவு. அவருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து வேணாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தார். அதுக்கப்புறம் என்னோடய ஆசையை நான் புரிய வச்சு அதுக்கப்புறமா தான் ஓகே, எங்கள் வீட்லேயும் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோஸ்லாம் வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். நானும் சரி என்ன விளாக்ஸ் பண்ணலான்னா, சரி நம்ம டே இன் my life, ஏன்னா இப்போ எல்லாருமே அப்படி போடுறாங்க. என்னோடய லைஃப்பை வந்து நான் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து நான் பார்க்கும்போது நான் இப்படி இருந்தேனா, நான் இதெல்லாம் பண்ணேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறதுக்கு, நான் சந்தோஷப்படுறதுக்கு தான் நான் டே இன் my life போடுறேன். அதில் வந்து சில பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க, டே இன் my life போடுது என்ன ஓகே அப்படின்ட்டு. ஆனால் சில பேர் வந்து இது லைஃப்பில் என்னெல்லாம் நடந்தால் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து க்யூரியாசிட்டியோட பாசத்தோடு பார்க்குறது வேறு. இது லைஃப்பில் என்ன நடந்தாலும் சொல்லிடு, இது ஒரு பேக்கு, இது ஒரு லூஸு, அந்த மாதிரி என்னை தப்பாக நினச்சி அப்படி பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதுனா எது இருந்தாலும் சொல்லிடுமா, நான் எல்லாத்தையும்லாம் சொல்ல மாட்டேன். நானும் ஒன்று ரெண்டு, ஆனால் நான் மோஸ்ட்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு வந்து புத்தி வருது, நம்ம இனிமேல் எல்லாத்தையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா யூடியூபர்ஸும் எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸும் இப்படி வந்து எல்லாத்தையுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்றது வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து நம்மளோட எமோஷன்ஸை வேல்யூ பண்ணுறவங்ககிட்ட நம்ம சொல்லணும். அந்த மாதிரி நான் உங்ககிட்டே சொல்கிறேன். இது வந்து நீங்கள் வேல்யூ பண்ணுறீங்க, பட் ஒரு சிலர் வந்து இது வந்து ஒரு ஒரு கேலி கிண்டலாக இருக்குது. என்னோடய எமோஷன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிரிப்பாக இருக்குது. நான் ஒரு எமோஷனாக உங்ககிட்ட நான் சொல்கிறது, நான் ஷேர் பண்ணுறது, நான் எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தால் நான் வந்து ஒரு வெளியே சொல்லுவேன் அப்படின்றது போய் இது வந்து இப்படி தான் எல்லார்கிட்டையும் சொல்லி அசிங்கப்படுத்துது, எல்லாரையும் அசிங்கப்படுத்துது, ஃபேமிலியில் இருக்கிறவங்க அசிங்கப்படுத்துது, நான் ஹஸ்பண்ட் அசிங்கப்படுத்துது, இதோட கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் எனக்கு வந்து வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நீ வீடியோவில் போடுற, இதெல்லாம் எதுக்கு நான் போடுறேன்னா அந்தளவுக்கு எனக்கு வந்து சொல்கிறதுக்கு வந்து நான் முதல்ல யாருக்கிட்டையும் மனசு விட்டு அவ்வளோ பேச மாட்டேன். பேசினாலும் எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து என்னை நானே பார்த்து பேசிக்கிறதால எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. என்னோடய மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அதனால நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். இதை நான் ஒரு நாள் பார்த்து இதை நான் மோட்டிவேட் ஆகிப்பேன். என் வீடியோஸை நானே பார்த்து மோட்டிவேட் ஆகிப்பேன். ஓ, நம்ம இந்த கஷ்டப்பட்டிருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம இப்படி படக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம இதை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை நானே செதுக்கி செதுக்கி தான் இந்த அளவுக்கு நான் வந்து நிற்கிறேன். எனக்கு வந்து இந்த 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் இதில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உயிரில் அந்த ஒவ்வொருத்தவங்க என்னை பிடிச்சி தானே ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட பிடிச்சி தானே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நான் வீடியோ போடலான்னு சொல்லி தான் நான் போடுறேன். அதில் ஒவ்வொருத்தவங்க வந்து ரொம்ப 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 எமோஷ்னலி என்னை வந்து லோவாக்குறீங்க. எதுக்கு இதெல்லாம் போடுற, எதுக்கு இதெல்லாம் போடுற, எதுக்கு நீ அழுது போடுற, எதுக்கு நீ அழுது போடுறேன்னு கேரிங்காக கேட்குறது வேறு, இதெல்லாம் நீ எதுக்கு போடுற அப்படின்னு கேட்குறது வேறு. நான் என்னோடய லைஃப்பை நான் ஏதோ ஒன்று போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு விடணும். இல்லை உங்களுக்கு என் மேலே உண்மையிலே கேர் இருந்துச்சுன்னா என்ன பிரச்சனை, ஒன்று அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுக்கணும், இல்லை உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் எல்லார்கிட்டேயும் போய் சொல்லிவிட்டு இது இப்படி பண்ணுது, இது இப்படி பண்ணுது, இப்படி அசிங்கப்படுத்துது, இதை பண்ணுதுன்னா ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து என்னோடய பாதி விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் மீதி வந்து நான் கஷ்டப்படுறதுன்னா நிறைய இருக்குது. அதெல்லாமே நான் சொல்லவே கிடையாது எதுவுமே. இதுக்கப்புறம் வந்து என் லைஃப்பில் வந்து நடக்கிறது எல்லாமே நான் சொல்லக்கூடாதுன்றது முடிவு பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக இது லைஃப்பில் நடந்தால் ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாமே நான் சொல்லிகிட்ருக்கேன்ல, இங்கே நான் போகிறேன், இங்கே நான் வரேன், அண்டு இந்த வீடு மாறுறேன், இது பண்ணுறேன், இங்கே போகணும், இங்கே வந்தோம், இப்படி எல்லாமே சொல்கிறதால தானே உங்களுக்கு நான் இளக்காரமாக தெரியுறேன். இதுக்கப்புறம் நான் எல்லாமே சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உண்மையாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சந்தோஷப்படுத்தி என்னை பிடிச்சி உங்களுக்காக தான் நான் வந்து இது சொல்லணும்னு நினச்சேன். சரி, எனக்கும் மனசை தோணிகிட்டே இருந்தது. பட் எனக்கு டைமும் கிடைக்கல, எனக்கு வந்து மனசும் சரியில்லை. இன்றைக்கி வந்து எனக்கு பயங்கர மைண்ட் வந்து அப்செட்டாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டது, இந்த மாதிரிலாம் என்ன சொல்கிறது, நான் என்ன நான் லூஸா இல்லை ஏன் என்னை இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, இதெல்லாமே ஒரு பாடம் தான். இப்போது இதெல்லாம் நடந்ததால் தான், என்னை கேலி கிண்டல் செஞ்சதால தான் நான் வந்து, ஆனால் இனிமேல் நான் வந்து யூடியூப்பை விடக்கூடாதுன்னு தான் இருக்கேன். நான் இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். நீங்கள் என்னால் என்ன முடியுமோ நான் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். என்றைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக ரீச் ஆகுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு. ஒரு இன்ஸ்டா ரீல் கூட பார்த்தேன், தண்ணி சொட்ட சொட்ட அந்த கல் கூட கரையும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடியோ போட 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 ஏதாச்சும் ஒரு வருஷத்தில் என்றைக்காவது ஒரு நாள் அட்லீஸ்ட் என்னோடய ஒரு வீடியோ வைரல் ஆகாதா, ஏதாவது ஒரு வீடியோ, அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகிற வரைக்கும் நான் வந்து என்னோடய எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருப்பேன். ரிசல்ட்டை நான் பார்க்க போகிறதில்ல, எஃபர்ட் மட்டும் தான் நான் போட போகிறேன். என்னால் முடிஞ்ச வீடியோ, எனக்கு பிடிச்ச வீடியோ, நான் என்ன பண்ணுறேன்னு நான் நானாக இருந்து நான் போடணும்னு ஆசைப்பட்றேன். நான் நானாக இருந்து என்னை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை அப்படின்றவங்க நான் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஏன்னா என்னை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. என்னை பார்த்து உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுது, என்னை பார்த்து உங்களுக்கு வந்து கோவம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து நார்மலாக உண்மையாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல, என்னை பார்த்தா டென்ஷன் ஆகுதுன்னா நம்ம அந்த விஷயத்தை விட்டு விலகிடலாம். என்னை பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகி உங்கள் ஹெல்த் ப்ராப்ளமாகி அதுக்கப்புறம் அது எனக்கும் கஷ்டமாக என்னெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள், பிடிக்கலனா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. என்னை பிடிச்ச ஒருத்தவங்க பார்த்தா கூட எனக்கு வந்து ஹாப்பி தான். அவங்களுக்காக நான் அந்த வீடியோ போடுவேன். எனக்காக இப்போது 2000 பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நான் அந்த இந்த வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கப்புறம் வீடியோஸ் வரும், ஆனால் ரொம்ப பர்சனலாக இதுக்கப்புறம் நான் வந்து இந்த முட்டாள்தனத்தை நான் பண்ண போகிறது கிடையாது. இனி என் பர்சனல் விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறதும் கிடையாது. நார்மலாக ஒன்று ஒன்று மட்டும் ஷேர் பண்ணுவேன், இதுக்கப்புறம் ரொம்ப பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து மோஜில் இருக்கீங்க அப்படின்னா என்னோடய ஐடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு இன்ஸ்டாவில் இருக்கீங்கனாலும் என்னோடய ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. என்கிட்ட 2 ஐடி இருக்குது இன்ஸ்டாவில். ஒரு ஐடி தான் எல்லாருக்கும் தெரியும், இன்னொரு ஐடி வந்து யாருக்கும் தெரியாது. முடிஞ்சால் அதை கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறவங்க ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு. நீங்கள் சொல்கிற கமெண்ட் தான் எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். ஓகேவா? Thank you, bye.